தமிழர்களின் அடையாளம், தமிழ் கட்டடக்கலையின் பெருமிதம், பிரம்மாண்டத்தின் வெற்றி, பேரரசன் ராஜராஜனின் தனிப்பெரும் சின்னம் என்று பல பெருமைக்குரிய அடையாளங்களை கொண்டது தஞ்சை பெருவுடையார் கோவில். உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்பட வேண்டிய இந்த கோவில் ஐநாவின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கும் யுனெஸ்கோவின் அரிய கலை சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. 1000 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக நிற்கும் இந்த கோவிலின் பின்னணியில் தமிழ் நிலத்தின் வரலாறு, பண்பாடு, சமூக மாற்றங்கள் பொதிந்து கிடக்கின்றன. தமிழகத்தின் முதுபெரும் சாட்சியாக பெருவுடையார் கோவில் திகழ்கிறது. ஆங்கிலேயர் முதல் இன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள் வரை அனைவரையும் திகைக்க வைத்துள்ளது பெருவுடையார் கோவிலின் பிரம்மாண்டம். சாதாரண மக்கள் பார்த்த உடனேயே வாய் பிளக்க வைக்கிறது, பணிவுடன் கைகூப்பச் செய்கிறது.